Hi friends, welcome to Rakshitha Collections. ஒரு டூ டேஸாக வீடியோவே போடலை. என்ன நிறைய டிஸ்பேச் ஒர்க் இருந்தனால வீடியோ போடல. ஸோ இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு சில காம்போ கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த டைட்டானிக் டாப்ஸு. ஸோ இதில் வந்து இந்த பர்பிள் கலர் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. ஆல்ரெடி நான் ரீல்ஸ் ஷேர் பண்ணியிருந்தேன் இன்ஸ்டாவில். கலர்ஸ் இல்லை, பர்பிள் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். கீழே வந்து உங்களுக்கு டீட்டாச்சபிள் டைப்பில் இந்த மாதிரி டைட்டானிக் டாப்ஸ் வரும். ஓகேவா? இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் போயிட்டு டேரெக்டாக ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தம்பது ரூபா அதே ரேட்டு தான், ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இதே டாப்ஸ் அதில் வந்து ஃபோட்டோவாக உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபோட்டோ பார்த்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஆப் நேம் வந்து Rakshitha Collections. Play Store and then app ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நம்மளோட யூடியூப் பயோவில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு இருக்கும். அதில் லிங்க் எல்லாமே நான் வச்சுருப்பேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு த்ரீ பீஸ் காம்போ செட் நேற்று போட்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மூணு செயின் காம்போ காம்போவாக போட்டிருந்தேன். மூணுமே ஒரே செயின் தான், லென்த்து மட்டும் உங்களுக்கு வா மாறும். வேறு வேறு டாலர் கொடுத்துருந்தேன். இதில் எப்படின்னா டாலர் எப்படி வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் இந்த டாலர் ஷார்ட் செயினுக்கு இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கு இது தேர்ட்டி இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன். செயின் ஒரே பேட்டர்ன் தான். இந்த செயினுக்கு பேர் ட்ரெயின் செயின் சொல்லுவாங்க. ஸோ ஒரே பேட்டர்ன் செயின்னா கோல்டு பிளேட்டட் செயினுக்கு உங்களுக்கு டாலர் எல்லாமே கொடுத்துருக்கு. இது ரெண்டு ஃபார்மிங் வரும், இது மைக்ரோ டாலர். ஓகேவா? ரேட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நார்மலாகவே இந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். ஸோ இந்த மாதிரி காம்போவாக போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரீசனபிள் காஸ்ட்டுக்கு கிடைக்கும். நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த லாக்கெட் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் தாராளமாக ரிமூவ் பண்ணி வேறு வேறு லாக்கெட் மாற்றி கூட போட்டுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதே தனித்தனியாக வாங்கினா இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இது செவன் நைன்ட்டி, இது எயிட் நைன்ட்டி நைன் ஆர் eight fifty அந்த ரேட் வரும். ஓகேவா? ஸோ சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வருது. Eighteen inches, twenty four inches, thirty inches. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா காம்போவாக கொடுத்துருந்தேன். ஃபுல் வீடியோ ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் போட்ட வீடியோக்கெல்லாம் கோடு என்ன அப்படிங்கிறது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போயிட்டு வந்து ஆப்பில் தேடணும்னு அவசியம் இல்லை. இந்த கோடை போட்டு பார்த்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது காம்போ தானே. ஸோ காம்போ நீங்கள் சர்ச் பண்ணால் காம்போவில் இருக்க எல்லா கலெக்ஷனுமே வரும். ஸோ அதில் எதுங்கிறத பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நிறைய உமன்ஸ் டே காம்போ ஆஃபர் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் ஒரு காம்போ நேற்று போட்டது. ஸோ இதில் வந்து ஒரு முகப்பு செயின், ஒரு ஷார்ட் செயின், ஒரு பியூர் ஐம்பொன் ரிங் இது, அதுக்கப்புறம் ஒரு இயரிங் வரும். தௌசண்ட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நாலு பீஸும் சேர்த்து thousand rupees plus shipping. Ring வந்து ரேண்டம் சைஸாக தான் வரும். ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில் வீடியோ வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் பாருங்கள், அதில் கிளியராக காட்டியிருப்பேன். இதில் நம்ம நிறைய கலெக்ஷன் காட்டணும் ஃபுல் லென்த் வீடியோவில் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். டீட்டெயிலாக பார்க்கணும்னா நான் நான் போகிற ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இந்த பிள்ளையார் ஷார்ட் செயினுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயினில் என்ன போட்டாலுமே நம்ம மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. இந்த செயின்மே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் தான். மைக்ரோ செயின் தான், பட் பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கும்.
டாலர் வந்து ஃபார்மிங்கில் கொடுத்துருப்பேன். இதே வந்து ஃபார்மிங் செயின் ஃபார்மிங் டாலர்னா உங்களுக்கு சாரி இந்த ஃபார்மிங் டாலருக்கு ஃபார்மிங் செயின் போட்டோம் அப்படின்னா ரேட் அதிகமாக இருக்கும். பட் ஃபார்மிங்கில் இந்த மாதிரி ஷார்ட் செயின் கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? ஸோ அதனால் நான் மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயினுக்கு இந்த மாதிரி ஃபார்மிங் டாலர் போட்டிருக்கேன். ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டாக இருக்கும். கலருமே உங்களுக்கு மேட்சாக இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ரூபா plus shipping cost. Short chain eighteen inches short chain, இது கழுத்து ஒட்டி வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு thousand nine fifty rupees combo போட்டிருந்தேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் முகப்பு செயின் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி இந்த இந்த ஃபார்மிங் முகப்பு செயின் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு வரும். இந்த லக்ஷ்மி செயின் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். அதுக்கப்புறம் பிள்ளையார் டாலர் போட்ட ஒரு ஷார்ட் செயின் கொடுத்தேன். நெக்ஸ்ட் ஒரு ஃபார்மிங் ரிங்கு, அதே மாதிரி ஃபார்மிங் ஜிமிக்கி. ஸோ மிக்ஸ் பண்ணி தான் இதில் கொடுத்துருந்தேன் நான். இப்போ வாங்க இதை காம்போவாக வாங்கி அப்படியே போட போகிறது கிடையாது, எல்லாருமே மாற்றி மாற்றி தான் போட்டுப்பாங்க. ஒன்லி டாலர் செயின் மட்டும் போட்டுப்பாங்க, இல்லை வெறும் ஷார்ட் செயின் மட்டும் போட்டுப்பாங்க, இல்லை வெறும் முகப்பு செயின் மட்டும் போட்டுப்பாங்க. ஸோ அதனால நான் வந்து உங்களுக்கு இதை காம்போவாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். காம்போவாக வாங்கும்போது ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக கால்குலேஷன் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வரும். நான் காம்போவாக உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது வந்து ஃபார்மிங்கில் வர ஸ்ப்ரிங் மாடல் முகப்பு செயின் ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வரலாம் அந்த முகப்பு செயின். இது தேர்ட்டி இன்ச்சஸில் வர ஒரு டாலர் செயின். இது ஷார்ட் செயின். இது ஃபார்மிங் இயரிங் சாரி ஃபார்மிங் ஜிமிக்கி. இது வந்து ஃபார்மிங் ரிங். ஓகேவா? ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான காம்பினேஷனில் ரெடி பண்ணியிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபார்மிங் ஜிமிக்கி ரீஸ்டாக் வந்திருக்கு. எயிட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு போடுவோம்ல அந்த ஜிமிக்கி ரீஸ்டாக் வந்திருக்கு. பெரிய ஜிமிக்கி தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Eight ninety nine rupees plus shipping. அச்சஸில் original gold மாதிரியே இருக்கும். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆப்லேயுமே அவைலபிள் அவைலபிளாக இருக்குது. ஆப்பில் போய்ட்டு இயரிங் செக்ஷன் கீழே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கும். Eight ninety nine rupees plus shipping. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஐம்போன் நெக்லஸ் வித் இயரிங்கோட வரும். எயிட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு வித் இயரிங்கோட வரும். ஃபுல் ஒயிட்டும் இருக்குது, மல்டி கலரும் இருக்குது. ஓகேவா? ஸோ டைமண்ட் பேட்டர்னில் பண்ணியிருப்பாங்க. Eight ninety nine rupees plus shipping necklace set. இந்த இடத்துல லாக்கெட்டும் பாருங்கள், நல்ல பெரிய லாக்கெட்டாக கொடுத்துருப்பாங்க. Eight ninety nine rupees plus shipping. Back chain வந்துடும். Eight ninety nine rupees plus shipping. ஐம்போனில் வருது. ஓகேவா? ஐம்போனில் கெட்டி ஐட்டமில் வருது இது. Eight ninety nine rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கிளியராக தெரிகிற மாதிரி வைக்கிறேன். இது எல்லாமே ஷார்ட்ஸில் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா ஷார்ட்ஸில் கூட நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து மல்டி கலர் காம்பினேஷன். இதுவுமே eight ninety nine rupees plus ஷிப்பிங்னா colour வந்து மல்டி. ஸோ இதுக்குமே ஒரு இயரிங் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Eight ninety nine rupees plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் கேட்குறவங்க ப்ரைஸோட கேளுங்க. ஸ்டாஃப்க்கு சம்டைம் கன்ஃபியூஷன் வந்துடும், ப்ரைஸ் அதிகமாக கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ப்ரைஸோடு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். Eight ninety nine rupees plus shipping. Next வந்து காப்பு, இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் காப்பு ஸ்டாக் வந்திருக்கு. Two hundred rupees plus shipping, adjustable. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ சைஸ் இதுக்கு தேவையில்லை. இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பீஸோட ரேட். இதில் இந்த மாதிரி வரும் multi colour, ruby white, so அந்த மாதிரி கலர்ஸ் எனி வரும். ஸோ இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். கலர் வந்து இந்த கலர். இன்கேஸ் உங்களுக்கு கலர் வேணால் கலர் சூஸ் பண்ணி மார்க் பண்ணி கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பீஸோட ரேட்டு, சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். ஏடி ஸ்டோனில் ஒரு சூப்பரான கடை, ஒரு அட்ஜஸ்டபிள் கடை தான். இதுவுமே two hundred rupees plus ஷிப்பிங்னா இப்படி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். குட்டியாக க்யூட்டாக இங்கே மட்டும் ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். Two hundred rupees plus shipping. So இது எல்லாமே நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன், அவைலபிளாக இருக்கும். ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதே கடால இந்த மாதிரி பால் வச்சது, ஏடி ஸ்டோனில் குட்டியாக பால் வச்சு சிம்பிளாக வேணும், ரொம்ப மினிமல் ஜுவல்லரியாக வேணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். பிரேஸ்லெட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். Two hundred rupees plus shipping. So price வரும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு இந்த கொலுசு ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான கொலுசு இது. ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங். நிறைய பீசஸ் இது வரைக்கும் நம்ம சேல் பண்ணியிருக்கோம். அவ்வளோ பேர் விரும்பி வாங்குறாங்க இந்த கொலுசு. அதுவும் செயின் வந்து இந்த உருட்டை செயின் மாடல். நார்மலாகவே இந்த செயினில் என்ன கலெக்ஷன் போட்டாமே போட்டாலுமே கஸ்டமருக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதிலே கொலுசு வரவும் நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அதுவும் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. ஓகேவா? ஃபார்மிங்கிறது உங்களுக்கு பார்க்கறதுக்கு எக்ஸாக்டாக கோல்டு மாதிரி இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் லுக் இருக்கும். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான். ஸோ எல்லாரும் சொல்லுவாங்களான்னு தெரியல, பட் நான் வந்து கிளியராக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட பட்ஜெட்டை பொறுத்து தான் நீங்கள் வந்து என்ன என்ன வேணுங்கிறத உங்களோட பட்ஜெட்டை பொறுத்து தான் நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். மைக்ரோ வேணுமா, ஃபார்மிங் வேணுமா அப்படிங்கிறது. ஓகேவா? Six ninety nine rupees plus shipping. இந்த கொலுசோட லென்த் வந்து டென் இன்ச்சஸ். ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒன் மந்த் ஆச்சு, டூ மந்த் ஆச்சு, இன்னும் வரலன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வரலன்னா உங்களோட ஆர்டரே நோட்டீஸ் ஆகலைன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா நாங்கள் ஆர்டர் எடுக்கிற எல்லாருக்குமே வித்தின் ஒன் வீக்குள்ளே ரிசீவ் ஆயிரும். ரிசீவ் ஆகலை, லேட் ஆகுது ப்ராடக்ட் எங்களுக்கே வர்றதுக்கு அப்படின்னா நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இண்டிவிஜுவலாகவே ஸ்டாஃப்க்கு சொல்லி இன்ஃபார்ம் பண்ண சொல்லிடுவேன். ஸோ இன்னும் உங்களுக்கு வரலை அப்படின்னா உங்கள் ஆர்டரே எங்களுக்கு நோட்டீஸ் ஆகலைன்னு அர்த்தம். ஓகேவா? அதே மாதிரி ஆப்பில் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நான் நான் லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் எப்படி புக் பண்ணுறது அப்படின்னா, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபைனலாக அந்த பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆர்டர் புக்குடுன்னு வரணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல பேக் வந்துடுறாங்க. பேக் வந்தால் என்ன ஆகும், உங்களுக்கு அமௌண்ட் போகும். அது உங்களுக்கு அமௌண்ட் போயிருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு ஆர்டராக அந்த ரெஸ்பான்ஸ் ரிசீவ் ஆகாது. ஏன்னா நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணாமல் பேக் வந்துட்டீங்க. ஆனால் உங்களுக்கு அமௌண்ட் போயிருக்கும், அது என் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்திருக்கும். நானாக ஒன் பை ஒன்னாக போய் உட்காந்து செக் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நூறு ஆர்டர் வர இடத்துல ஒன் பை ஒன்னாக நம்ம செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி அந்த பேமெண்ட் கேட்வேல போய் நம்ம செக் பண்ண முடியாது. ஃபைனலாக நீங்கள் எங்களோட பார்வைக்கு இந்த மாதிரி நாங்கள் புக் பண்ணோம், எங்களுக்கு எதுவுமே வரல நீங்கள் சொல்லும் போது மட்டும்தான் நான் போய் செக் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஆப்பில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபைனலாக நீங்கள் பேமெண்ட் பண்ணுவீங்களா அந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவசரப்படாமல் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆர்டர் புக்குன்னு உங்களுக்கு வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த ஆர்டர் புக்குன்னு உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து எனக்கு ஆர்டராக எங்களோட பேக் எண்டில் ரிசீவ் ஆகும். ஓகேவா? அது எனக்கு எக் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. பட் ஆனால் ஒரு சில பேர் தெரியாதவங்க நூறு பேர் ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா அதில் ரெண்டு பேர் அந்த மாதிரி பேக் ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. ஓகேவா? அதனால என்னன்னா அந்த ரெண்டு பேருக்கு அமௌண்ட் டெபிட் ஆகிடும். அவங்களோட ஆர்டர் எங்களுக்கு ஆர்டராக ரிசீவ் ஆகாது. பட் அவங்க அமௌண்ட் எனக்கு தான் வந்திருக்கும். அதை அவங்க எனக்கு ஃபைனலாக வந்து சொல்லும் போது தான் எனக்கு தெரியும். நான் போயிட்டு மறுபடியும் ஈஸ்ட் பஸ் கேட்வேல போய் செக் பண்ணி அந்த டைமில் போய் செக் பண்ணால் அவங்க பேமெண்ட் சக்ஸஸ்னு வந்திருக்கும். பட் அந்த அமௌண்ட் அந்த ஆர்டர் எனக்கு ரிசீவ் ஆயிருக்காது. ரீசன் என்னன்னா அவங்க பேக் ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால தான். ஸோ இதுக்காக தான் நான் தெளிவாக லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டேன்.
அதை போய் பாருங்கள். ஆப்பில் புக் பண்ணது ரொம்பவே ஈஸி தான். பட் என்னென்னா கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் புக் பண்ணணும், அவசரப்படாமல், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் செயின் எது போட்டுருந்தேன், நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங், நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேவா? So four fifty rupees plus shipping. ஒரு சூப்பரான ஷார்ட் செயின், நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சு ஷார்ட் செயின். அதுக்கப்புறம் ஷார்ட் செயின் பிரேஸ்லெட் காம்போ, இதுவுமே நான் நேற்று போஸ்ட் பண்ண வீடியோ தான். ஸோ இது வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அட்ஜஸ்டில் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்க ஒரு காம்போ செட். இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி காம்போ வந்து நம்ம பேஜில் எப்போவுமே ஒரு நல்ல மூவிங். நிறைய பேர் இதே மாதிரி காம்போ போடுங்கன்னா சொல்லி சொல்கிறீங்க. அவங்களுக்காக அப்பப்போ நான் நடுவில் நடுவில் ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். நான் எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி காம்போவாக போடுறேன், நமக்கே போர் அடிச்சிரும். ஸோ அதனால தான் எல்லா கலெக்ஷனுமே நான் மிக்ஸ் பண்ணி போடுறேன், ஓகேவா? அறநூற்றி ஐம்பது ரூபா plus shipping, same one gram forming bracelet, ஒரு short chain. So with heart டாலரோட கொடுத்துருக்கேன். அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லாங் செயின் ப்ளஸ் உங்களுக்கு ராதாகிருஷ்ணா டாலராக கொடுத்துருக்கேன். அறநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணிவிட்டேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை செயின் கொடுத்துருக்கேன். அதுக்கு Radhakrishna dollar, forming dollar, thirty inches chain கொடுத்துருக்கேன், ஓகேவா? அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஃபைவ் நைன்டி நைன் ஐம்பொன் முகப்பு செயின், நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். இதில் இந்த மாதிரி கலர்ஸும் வரும், ஓகேவா? நாங்கள் எப்பவுமே இது ஒன்று போட்டோம் அப்படின்னா சிமிலர் கலர் மென்ஷன் பண்ணிடுவேன், ஏன்னா இந்த மாதிரி வரும் அதில், ஓகேவா? ஸோ நிறைய கலர் மிக்ஸ் ஆகிருக்கும். சென்டரில் உங்களுக்கு சேம் இதே ஸ்டோன் வரும், பட் இதில் மல்டி கலர் ஸ்டோன்ஸும் வரும், ஓகேவா? எப்பவுமே டிஸ்கிரிப்ஷன் கேப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இதில் ஒரு நூறு செயின் வருது அப்படின்னா நூறுலையுமே ஒரே மாதிரி ஸ்டோன் பிளேசிங் இருக்காது. இதில் மல்டி கலர் இருக்கும், இங்கே க்ரீன் ஸ்டோன் இருக்கும், பட் இதில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கும், ஓகேவா? அதனால நான் கேப்ஷனில் மென்ஷன் பண்ணிடுவேன். அட்டிகை அது எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி சிமிலர் ஸ்டோன் பிளேசிங் சொல்லிடுவேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? Five ninety nine rupees plus shipping. ஒரு செயினோட ரேட்டு சூப்பரான ஒரு ஐம்பொன் செயின், பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்னில் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தாலி கோர்க்கிற வளையம் இருக்கும். தாலி வேணும்னா கூட நீங்கள் கோர்த்து போட்டுக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு முகப்பு செயின் இது. நிறைய ரீஸ்டாக் பண்ணிட்டே திரும்ப திரும்ப ரீஸ்டாக் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நிறைய பேர் இது வந்து ஆப்பில் புக் பண்ணுறாங்க. ஸோ வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் வந்து ஒரு சில பேருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய புக்கிங் வருது, நானே எதிர்பார்க்காத அளவுக்கு வருது. But thank you so much எல்லாருக்குமே. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். என்னோட விஷ் என்ன அப்படின்னா எல்லாருமே ஆப்பில் புக் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட்டை நாங்கள் செக் பண்ணுறதுக்கே ஒரு ரெண்டு நாள் ஆகுது. ஏன்னா நிறைய இப்போ ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு பேர் புக் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேமெண்ட் வந்து ஃபேக் பேமெண்ட்டாக இருக்குது. ஸோ நாங்கள் அப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒரு பேமெண்ட்டையும் செக் பண்ணி தான் ஒரு ஆர்டரே ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்குது வாட்ஸ்அப்பில். ஸோ டைம் தான் வேஸ்ட் ஆகுது. இப்போ நீங்கள் ஆப்பில் புக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு அமௌண்ட் உங்களோட அமௌண்ட் போனால் மட்டும்தான், that means உங்கள் அமௌண்ட் டெபிட் ஆனால் தான் எங்களுக்கு அது ஆர்டராக ரிசீவ் ஆகும். ஸோ எந்த ஒரு இதுக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை நீங்கள். ஆனால் வாட்ஸ்அப்பில் என்னென்னா ஒருத்தவங்க ஒரு மூ த்ரீ தௌசண்ட் பேமெண்ட் பண்ண கஸ்டமர் கூட த்ரீ டேஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகேவா? அதை நாங்கள் பேமெண்ட் பண்ணி சொல்லணும். ஸோ பேமெண்ட் பண்ணி சாரி பேமெண்ட் செக் பண்ணி சொல்லணும். அந்த செக் பண்ணி சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க ஆர்டரே மூவ் ஆகும் ஆர்டர் குரூப்புக்கு. அது அதுக்கப்புறம் தான் டிஸ்பேட்ச் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் பேக்கிங் பண்ணுவாங்க.
ஸோ அந்த மாதிரி அந்த ப்ராசஸ் பெருசாக போய்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் என்னோடய விஷ் வந்து எல்லாருமே ஆப்பில் புக் பண்ணுங்கள். நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் அதில் அவைலபிள் ஐட்டம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஐட்டம் இப்போ இல்லை, ஸ்டாக் இல்லை, அது வர ஒன் மந்த் ஆகும் அப்படின்னா நான் அதோட ஸ்டேட்டஸை வந்து எடுத்து விட்டுறேன். அப்போ நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தாலும் அது இப்போ அவைலபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லும். இதே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணுவீங்க, இருக்கான்னு கேட்பீங்க. ஒரு ஸ்டாஃபுக்கு தெரியும் இருக்குது இல்லை அப்படின்னு, இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது, அவங்க மறந்துடலாம். நம்மளை மாதிரி எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது, சம்டைம்ஸ் மறந்துடுவாங்க. அப்போ இருக்குன்னு சொல்லிடுவாங்க தெரியாமல். அப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுவீங்க. திரும்ப மறுபடியும் சாயந்தரம் இல்லை சிஸ்டர் ரீஃபண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை சொல்கிறதுக்கே ஒரு ரெண்டு நாள் ஆகும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய இருக்குது வாட்ஸ்அப்பில். நான் அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆப்பு வெப்சைட் அப்படிங்கிறத நான் வந்து நம்மளோட இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை ட்ரை பண்ணுங்கள். என்னோடய விஷ் வந்து நீங்கள் ஆப்பில் புக் பண்ணுறது தான். தெரியாதவங்க இருப்பாங்க, தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். நான் வாட்ஸ்அப் ஆர்டரையும் எப்பவுமே க்ளோஸ் பண்ண மாட்டேன். பட் என்னென்னா தெரிஞ்சவங்க போயிட்டீங்க ஆப்புக்கு அப்படின்னா தெரியாதவங்களுக்கு ஈஸியாக உடனே உடனே ஆன்சர் கிடைக்கும் வாட்ஸ்அப்பில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் செயினுக்கு இந்த மாதிரி கிராஸ் டாலர் போட்டிருக்கேன். ஸோ மோஸ்ட்லி இந்த கிராஸ் டாலர் தான் இந்த மாதிரி லாங் செயினில் போடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி கிராஸ் டாலராக போட்டிருக்கேன். இது வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸே எயிட் நைன்டி நைன், அது கூட இந்த டாலர் கல் வச்சு ஐம்பது டாலர் சேர்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு செயின் இது. So and then most of the நம்மளோட செயினில் பார்த்தீங்கன்னா எங்களோட சீல் இருக்கும் இப்போது. ஸோ அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஆயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இந்த செயினோட ரேட்டு. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கலாம், ஆப்லையும் புக் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ், இது வந்து triple nine rupees plus shipping. இது வந்து ரெண்டுமே கோல்டு பிளேட்டடு பேட்டர்னாக போட்டிருக்கேன். இதுலேயுமே அந்த கிராஸ் டாலர் கோல்டு பிளேட்டடில் வரும். அதுக்கப்புறம் இந்த செயின் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் வரும். டபுள் சைடில் இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸ்டு மாதிரி இருக்கும். இது triple nine rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இப்போ வந்து நான் காட்டுற ஐட்டம் மட்டும் தான் ஆப்பில் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. நான் வந்து இப்போது ஒரு ப்ராடக்ட் எங்களுக்கு நிறைய ஸ்டாக் வருதுன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸு ஷார்ட்ஸ் தான் எடுப்பேன். அதுக்கப்புறம் தான் லென்த்தி வீடியோவே எடுக்க ஆரம்பிப்பேன். அப்போ அந்த ஃபோட்டோஸு ஷார்ட்ஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவேன், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணும்போதே நான் எடுக்கிற மற்ற ஃபோட்டோஸையும் சேர்த்தே நான் ஆப்பில் அப்லோட் பண்ணுவேன். எப்போ நான் அந்த வீடியோவாக போடுறேன்னா அப்போ தான் உங்களுக்கு கோடாக அந்த இடத்துல நான் அதை கொடுப்பேன். அதுக்கு முன்னாடியே நானாக அப்லோட் பண்ணிடுவேன், கோடு இல்லாமல் அப்லோட் பண்ணிடுவேன். அப்போ நீங்கள் அந்த அந்த கேட்டகரிக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும் அவைலபிளாக. ஏன்னா நான் அது எதுவுமே வீடியோவாக போட்டிருக்க மாட்டேன். பட் ஆனால் ஆப்பில் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது என்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்கும் அதனால். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆப்பில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒரு டாலர் செயின். ஸோ லோட்டஸ் டாலருக்கு இந்த மாதிரி பட்டை செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன். Triple nine rupees plus shipping. பட்டை செயின் பேட்டர்ன் போட்டு ரொம்ப நாளாச்சு.
இப்போ அந்த வளைய வளையம் செயின் நிறைய பேர் கேட்கறனால அதையே எல்லாத்துலேயும் போடுற மாதிரி இருக்குது. இந்த பட்டை செயினே மறந்துட்டேன். ஆனாலும் நிறைய ஸ்டாக் இருக்குது. இப்போ மறுபடியும் நிறைய பட்டை செயின்லேயே இந்த மாதிரி டாலர் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நிறைய ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? So triple nine rupees plus shipping. Lotus dollar forming. இந்த பட்டை செயின் வந்து மைக்ரோவில் வரும். Twenty four inches, triple nine plus shipping, ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த டாலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நார்மலாகவே வேல் மயில் டாலர் ஒரு ஃபாஸ்ட் மூவிங். அதில் இந்த மாதிரி வேல் மயிலில் ரவுண்ட் ஷேப்பில் இருக்க டாலர் கேட்டிருந்தீங்க. இந்த டாலர் நான் அவ்வளோவா வீடியோவில் காட்டலை. பட் என்ன ஒரு காம்போ ஒன்று போட்டிருந்தேன். அந்த காம்போவை பார்த்து நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. ஸோ இது வீடியோவில் காட்டாமல் எனக்கு காலி ஆகிடுச்சு. ஸோ அகைன் இப்போ ஒரு நாற்பத்தி ஏழு பீஸ் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதில் ஒயிட்டு தான் அதிகமாக இருக்குது. ரூபி ஒயிட் ஒரு பத்து பீஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் ரூபி ஒயிட்டை காட்டலை. ஒயிட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஆப்பில் வந்து ரெண்டுமே இருக்கும், எது வேணால் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா டேரெக்டாக கேட்குறவங்களுக்கு டக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. பத்து பேருக்கு சொல்லிட்டோம்னா அது காலி ஆகிடும். இதே ஆப்லனா நீங்கள் எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் வர வர அது எனக்கு பத்து பீஸ் காலி ஆகிடுச்சுன்னா அதை எடுத்து விட்ருவேன், ரூபி ஒயிட் ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டு. அதனால் சொல்கிறேன். ஸோ இதோட ரேட் வந்து seven ninety nine rupees plus shipping. இதில் இந்த டாலர் மட்டுமே நானூற்றம்பது ரூபா வரும். டாலர் ப்ளஸ் செயினாக வாங்கும்போது உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இதில் நான் போட்டிருக்கேன். இந்த உருண்டை செயினே போட்டுட்டேன். ஏன்னா இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்தது மற்ற செயினை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் இதையே நான் போட்டுட்டேன், ஓகேவா? எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு காம்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது இன்னும் நான் போஸ்ட் பண்ணலை, வீடியோ எடுக்கும்போது எடுத்துக்கலான்னு உங்களுக்கு காட்டிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் தான் இதை போஸ்ட் பண்ணேன். இது வந்து thousand ninety nine rupees plus shipping வரும். ஒரு சூப்பரான முகப்பு செயின், லக்ஷ்மி அம்மன் முகப்பு செயின், ரூபி ஒயிட் காம்பினேஷனில். நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட் செயின், இதில் எனி கலர் வரும். நெக்ஸ்ட் ஒரு ஜிமிக்கி. சிம்பிளான ஒரு three piece combo thousand ninety nine rupees plus shipping. தனித்தனியாக வாங்கினா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு thousand ninety nine rupees plus shipping. Three piece combo set, twenty four inches, eighteen inches, அப்புறம் ஒரு ஜிமிக்கி. So thousand ninety nine rupees plus shipping cost. So next ஒரு டாலர் செயின். இது வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபார்மிங் டாலர் ப்ளஸ் செயின், பட்டை செயினில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Twenty four inches seven ninety nine rupees plus shipping. So price வரும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு ஒரு short chain, Pillaiyar short chain நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். உருண்டை செயினில் ஷார்ட் செயின் பேட்டர்னில் கொடுத்துருக்கேன். Four fifty rupees plus shipping. So price வரும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நாளாக வீடியோ போடல அப்படிங்கிறனால எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கொஞ்சம் போடுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பொறுமையோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து eighteen inches four fifty rupees plus shipping. Next வந்து இந்த chain Lakshmi dollar plus chain அறநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இந்த செயின் நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கிறனால தான் அதிகமாக இந்த செயின் காட்டுறேன். ஸோ இதுக்கப்புறம் வேறு ஏதாவது செயின் எடுத்துகிட்டு வந்து ட்ரெண்ட் பண்ணி விடணும். ஏன்னா இதையே எல்லாரும் கேட்குறாங்களா. ஸோ அதனால் இது எங்களுக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்குது இப்போது. அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இந்த செயினோட ரேட்டு. இதில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் ப்ளஸ் இந்த லக்ஷ்மி டாலர் கொடுத்துருக்கேன். Six fifty rupees plus shipping. எல்லாம் காப்பில் நிறைய நியூ மால் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதை பார்த்துடலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சைஸ் இதுக்கு தேவை. But mostly two point eight வரைக்கும் இருக்கிறவங்க இதை போட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ இது வந்து ஜென்ஸ் காப்பு தான். இது வந்து உங்களுக்கு ஃபோ four ninety nine rupees plus shipping. ஐம்பொனில் ஜென்ஸ் காப்பு ஒரு பீஸோட ரேட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ இதில் வந்து சைஸ் டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் இருக்குது, ஓகேவா?
ஸோ கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும்னா நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பெரிய சைஸு கூட அவைலபிள் இருக்குது, ஓகேவா? இப்போ இந்த சைஸ்க்கு இந்த சைஸ்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ சைஸ் நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணுவாங்க. ஃபோர் நைன்ட்டி நைனில் இந்த மாதிரி அட்ஜஸ்டபிளும் இருக்குது. ஸோ இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி போட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ அட்ஜஸ்டபிள் ஐம்பொன் காப்பும் இருக்குது. இதுவுமே four ninety nine rupees plus shipping தான். ஐம்பொன், பியூர் ஐம்பொன் டெய்லி யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு இதில் இருக்க அந்த டல் கலர் போய் இன்னுமே ஒரு டல் கோல்டு கலரில் வரும், ஓகேவா? Four ninety nine rupees plus shipping. அதே மாதிரி பியூர் ஐம்பொன் எல்லாமே ஒரு மாதிரி அழுக்கு கலரில் தான் இருக்கும். அதை நோட் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு கோல்டு கலரில் வரும். ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸில் ஒரு அஞ்சு டிசைன் காப்பு, ஐம்பொன் காப்பு ஜென்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ அதை பார்க்கலாம். இது எல்லாமே அட்ஜஸ்டபிள் தான், சைஸ் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஐம்பொன் காப்பில் இந்த மாதிரி பிளாக்கு, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், அழுக்கு கலரில் தான் இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக கலர் சேஞ்ச் ஆயிரும். Four ninety nine rupees plus shipping cost ஒரு பீஸோட ரேட்டு. நெக்ஸ்ட்டு இந்த காப்பு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிங்க முகம் வச்சது, லயன் ஃபேஸ் ஃபேஸ் வச்சது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அப்படியே கோல்டு கலரில் வந்துடும். Four ninety nine rupees plus shipping. Pure ஐம்பொன்னில் வர ஒரு காப்பு, அட்ஜஸ்டபிள் டைப்பு. இந்த டிசைன், இது ஆக்சுவலி என்ன டிசைன் எனக்கு தெரியல, ஏதோ ஒரு பறவை மாதிரி இருக்குது. பட் ஆனால் இதுவுமே ஐம்பொன் காப்பு தான். Four ninety nine rupees plus shipping cost. So design உங்களுக்கு தெரிஞ்சால் பாருங்கள், எனக்கு இது கண்டுபிடிக்க முடியல என்ன design. Four ninety nine rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபிஷ். இது வந்து மீன் நினைக்கிறேன். ஆமாம், இது மீன் மாதிரி தான் தெரியுது எனக்கு. Four ninety nine rupees plus shipping cost. இதுவுமே அட்ஜஸ்டபிள் தான். ஸோ இப்படி நீங்கள் அகட்டி தாராளமாக உள்ளே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Four ninety nine rupees plus shipping. வந்து அதிலே எலிஃபண்ட் யானை டிசைன் இது. ஸோ நிறைய டிசைன் வந்திருக்கு, அஞ்சு டிசைன் வந்திருக்கு. அஞ்சுமே ரொம்ப யூனிக்கான புது டிசைனாக இருக்குது. ரெகுலராக நம்ம வேல் மயில் மட்டும் தானே பார்ப்போம். இப்போ அதை தவிர்த்து எவ்வளோ டிசைன்ஸ் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பிளாக்காக உள்ளது, இந்த அழுக்கு மாதிரி இருக்குல்ல, அதெல்லாமே பவுடர். அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக போயிடும், ஓகேவா? ஏன்னா இந்த பியூர் ஐம்பொன் ரெடி பண்ணும்போது இது மேலே ஒரு பவுடர் போடுவாங்க. ஸோ அதனால் four ninety nine rupees plus shipping cost. இது ஒரு ஐம்பொன் காப்பு. இது வந்து டைகர் மாதிரி இருக்குது. So four ninety nine rupees plus shipping cost இதோட ரேட். இதுவுமே அட்ஜஸ்டபிள் தான், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். Four ninety nine rupees plus shipping. நல்லா அழுத்தமாக இருக்கும். ஜென்ஸுக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Four ninety nine rupees plus shipping. Next இந்த மாதிரி காப்பில் ரெண்டு டிசைன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் இந்த மாதிரி ஈட்டி வச்ச மாதிரி, இந்த பக்கம் சிவன் வச்ச மாதிரியும் உள்ளது இருக்குது. இல்லை ஒரு சைடு ஈட்டி மட்டும் வச்ச மாதிரியும் இருக்குது. ஸோ இதில் ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸ் வந்து four ninety nine rupees plus shipping, ஓகேவா? ஸோ ஓரளவு உங்களுக்கு காப்பு காப்பு டிசைன் எல்லாமே காட்டிட்டேன். பியூர் ஐம்பொன் காப்பு எல்லாமே நியூ அரைவல். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். கொஞ்சம் சிரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளுக்கு போடாததுக்கு சேர்த்து வச்சு உங்களுக்கு இன்றைக்கி போட்டுட்டேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ thank you, நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thank you. இன்னும் நல்லாவே பண்ணணும், ஒரு ஒருத்தவங்களும் நம்மளை மோட்டிவேட் பண்ணும்போது இன்னும் நம்ம ஒரு குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட வந்து திங்கிங் போயிட்டுருக்கு ஒரு ஒரு நாளும். So thank you so much friends, உங்களால் தான் நான் எங்களுக்கு இந்த ஒரு இது. Thank you, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.